நம்ம இன்றைக்கி கிறிஸ்பான தட்டை செய்ய போகிறோம். இது நிப்பட்டு சொல்லுவாங்க, தட்டை சொல்லுவாங்க. பாருங்க, தண்ணி சூடாக இருக்குது. நம்ம இப்போ அரிசி மாவு வந்து வறுத்துட்டோம், லேசாக வறுத்துருக்கோம். ரொம்ப கருகக்கூடாது. இதில் கொஞ்சம் கடலை மாவு, கடலை பொட்டுக்கடலையை வறுத்து கொஞ்சம் போட்டிருக்கோம். இதில் நான் வந்து 4 டம்ளர் மாவுக்கு வந்து 1 டம்ளர் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். அரிசி மாவு வந்து வறுத்துட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்குது. அது இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடாகிடுச்சுங்க. இப்போ எடுத்து மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் எள் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா சிறும்பருப்பும் கடலைப்பருப்பும் ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை நம்ம தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி கொதிக்கிற தண்ணியை நம்ம ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அது சூடாறினதுக்கப்புறம் பிசைஞ்சிக்கலாம். இதில் நம்ம கறிவேப்பிலை, சீரகம், மிளகு, அப்புறம் காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணி போட்டிருக்கோம். நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு சிறும்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கக்கூடாது, பூரி மாவு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லா உருட்டி ஒரு ப்ரெஸ் பண்ணி அப்படியே எடுத்து போட நல்லாயிருக்கும். பாருங்கள், மாவு அந்த கருவேப்பிலை எல்லாமே போய் மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம இந்த மாவு கொஞ்சம் சூடாகட்டும், அப்போ தான் பிசையறதுக்கு நல்லாயிருக்கும். சூடு போனதுக்கப்புறம் உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம தட்டை போட பிசைஞ்ச மாவு எல்லாத்தையுமே உருட்டி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிறத ஒரு பாக்ஸோ இல்லை ஏதாவது ஒரு கிண்ணமோ கவர் கடியில் வச்சு ஒவ்வொன்றா தட்டி தட்டி எண்ணெயில் போட வேண்டியது தான். வாங்க எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த உருட்டி வச்ச எல்லா பால்ஸும் தட்டிக்கு உருட்டி வச்சுக்கிற மாவு எல்லாத்தையும் பாருங்கள், இந்த மாதிரி வச்சு ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கவர் மேலே வச்சு தான் ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டுருக்கு, போட்டு எடுக்கலாம். பாருங்கள், நம்மளோட தட்டை சூப்பராக கிறிஸ்பாக வந்துட்டுருக்கு. சூப்பராக வந்திருக்குங்க. தெரியுதுங்களா? இதில் நம்ம வேர்க்கடலை போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. எல்லாமே வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பபுள்ஸாக வந்திருக்கு இல்லைங்களா, குட்டி குட்டியாக, அது மாதிரி வந்தால் தான் நல்லா கிறிஸ்பாக இருக்குது தட்டைன்னு அர்த்தம். அப்போ தான் தட்டையும் சாப்பிட கிறிஸ்பாக இருக்கும். சூடு ஆட்டுங்க, ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நம்மளோட எல்லா தட்டையும் போட்டு எடுத்துட்டோம். எவ்வளோ கிறிஸ்பாக வந்திருக்கு பாருங்கள். இது சூடாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆறட்டும் நல்லா. ரொம்ப கிறிஸ்பாக சூப்பராக இருக்கு. நீங்களும் இதே மாதிரி தட்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நாங்கள் சேல்ஸ்க்காக போட்டுட்ருக்கேன், 5 ருபீஸ்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் மைசூர் பாக்கு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.